முகவரி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது நம்மளுடைய முகவரி செய்தி சேனலுக்காக மதிமுகவினுடைய உயர்நிலை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் Avadi antharidas அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். இந்த தேர்தல் காலகட்டத்தில் இப்போது கூட்டணி அதிமுக திமுக திமுக தலைமையில் இருக்கிற கூட்டணி பேசி முடிச்சிருக்காங்க. இன்னும் அதிமுகவும் வேட்பாளர்கள் அறிவிச்சிருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சி இன்னும் முழுமையான நிலைப்பாட்டுக்கு வரல. இந்த சூழ்நிலை நீங்க சார் இந்த அரசியல் போக்கை எப்படி பார்க்குறீங்க? இந்தியா கூட்டணிக்கு தமிழ்நாட்டில் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கிறது?
All is fair in love and war என்று சொல்வார். போர்க்களத்திற்காக, தேர்தல் போர்க்களத்திற்காக, தேர்தல் திருவிழாவுக்காக எல்லா கட்சிகளுமே தன்னுடைய ஆயுத்த பணிகளை தொடங்கி இருக்கிறார்கள். திமுக தலைமையிலான எங்கள் கூட்டணி வந்து மிக சிறப்பாக எடுத்த எடுப்பிலேயே பல கட்ட பேச்சுவார்த்தையை நடத்தி தொகுதிகளை ஒதுக்கீடு செய்து அதற்கான புரிதலோடு முடித்திருக்கிறார்கள். எங்களை பொறுத்தவரை இது ஒரு முக்கியமான தேர்தலாக நான் கருது கருதுகிறேன். ஏனென்று சொன்னால், அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு சீன படையெடுப்பின் பொழுது பிரபல எழுத்தாளர் குல்தீப் நாயர் அவர்கள் அன்றைய பாகிஸ்தானுடைய அதிபர் அந்த அய்யூப் கான் இடத்துல போய் பேட்டி கேட்டார். என்ன கேட்டார் அப்படின்னு சொன்னா என்ன கேட்டார் அப்படின்னு சொன்னா ஆஹ் இது மாதிரி வந்து நாற்பத்தி ஏழுல இந்தியா பிரிவினையின் போது முகமது அலி ஜின்னா அவர்கள் சொன்னார்கள், உங்களிடமிருந்து நாங்கள் பிரிந்திருக்கிறோம், ஆனால் காலகட்டத்தில் வேற்று நாட்டிடத்திலிருந்து உங்களுக்கு ஏதாவது எதிர்ப்பு வந்தால், அச்சுறுத்தல் வந்தால் உங்களுக்கு பக்கபலமாக நாங்கள் நிற்போம் அப்படின்னு ஜின்னா சொன்னார். அதை நீங்கள் வழிமொழிகிறீர்களான்னு கேட்டார். நிச்சயமாக வழிமொழிகிறேன் அய்யூப் கான் சொன்னார். அதுபோலதான் ஆயிரம் ஆச்சரியங்கள் இருந்தாலும் கூட திமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்கின்ற தீர்க்கமான சிந்தனையோடு வந்திருக்கிறோம். ஆஹ் கூட்டணி என்பதே ஓட் அட்ஜஸ்ட்மெண்ட், சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் தான். அது வந்து பெரிய கொள்கை கூட்டணி எல்லாம் ஒன்றும் பெருசா கிடையாது. கொள்கை ரீதியாக கூட்டணிகளும் உண்டு, அதை நான் மறுக்கல. ஆனா முப்பத்தி ஒன்பதுல நாற்பத்தி ஒண்ணுல நாற்பத்தி மூணுல வட இந்தியாவில் நடைபெற்ற மூன்று மாநில தேர்தல்கள்ல இந்து மகாசபையோடு, அதாவது பிஜேபி ஜனசங்கத்தினுடைய பிதாமகர்கள் சொல்கிற இந்து மகாசபையோடு முஸ்லீம் லீக்கும் கூட்டணி அமைத்து மந்திரி சபையை அமைத்திருக்கிறது. அதனால கூட்டணியில வந்து யாரும் வந்து குளறுபடி சொல்ல முடியாது, அது அவருடைய விருப்பம், ஓட் அட்ஜஸ்ட்மெண்ட், சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் அந்த வகையில. ஆனால் எங்களை திமுகவுடைய கூட்டணியை பொறுத்தவரை ஓரளவுக்கு திராவிட இயக்க சிந்தனைகள், சமூக சிந்தனைகளை ஒட்டி இருக்கின்ற கட்சிகள் எல்லாம் இன்றைக்கு அணி சேர்ந்திருக்கின்றன. தமிழ்நாட்டிலே நிச்சயமாக வந்து வெற்றி பெறுவோம். இந்தியாவிலே கூட முத்திரை பதிக்கின்ற வாய்ப்பு என்பது இருக்கு. ஏன்னா பதினாறாவது நாடாளுமன்ற தேர்தலில் மோடி அவர்கள் வாய்ச்சாலத்தை சப்கா சாத் சப்கா விகாஸ், அந்த காரணங்கள் என்னென்ன அடிக்கினாரோ அவைகளாம் இன்றைக்கும் நிலுவையில் இருக்கிறது. பெட்ரோல் விலையாக இருந்தாலும், வருடத்திற்கு ரெண்டு கோடி ரூபாய் வேலை வாய்ப்பு இருந்தாலும், விவசாயிகளுக்கு இரட்டிப்பு வருமானத்தை ஏற்படுத்தி தருவேன் என்பது எல்லாம் மாய்மாலமாகத்தான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இரண்டாவது தேர்தலில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலிலே புல்வாமா என்கின்ற அந்த தாக்குதலை, அதாவது உளவுத்துறையினுடைய எச்சரிக்கையை மீறி இவருடைய அஜாக்கிரதையால் தான் அது நடந்தது என்று சொன்ன பிறகும் புல்வாமாவில் இறந்த நாற்பது ராணுவ வீரர்களை வைத்துக் கொண்டு ஒரு அனுதாபத்தை வைத்துக் கொண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் அவர் வெற்றி பெற்றார். இப்பொழுது சாமியை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். எந்த சாமி வந்தாலும் ஈவே ராமசாமி இருக்கின்ற இந்த மண்ணிலே இந்துத்துவா வேறுபடிப்பதற்கான வாய்ப்பே இல்லை என்கின்ற வகையிலே தான் இங்கே அணி சேர்த்திருக்கிறோம். அதனால அவங்க கூட்டணிகளை இன்றைக்கு தள்ளாடி கொண்டிருக்கிறார். கடை விரித்தேன் கொள்வார்கள் என்பதை போல பல பேர் இன்றைக்கு பேச்சுவார்த்தை குழு, அடுத்த கட்சியோடு பேச்சுவார்த்தையை நடத்துவதற்கு குழு அமைத்து விட்டார்கள். ஆனால் ஆள் இல்லாத காரணத்தால் அவர்களுக்குள்ளவே யார் யார் நியமிக்கப்படுறார் அந்த குழுவுக்குள்ளேயே பேசிக் கொண்டிருக்கின்ற நிலைமை. நேற்றை கூட ஒரு ஒரு தலைவர் சொன்னாரு, நாங்க வந்து ஒரு எம்பி சீட்டு தான் கேட்டு போனோம், ரெண்டை கொடுத்துட்டாங்க.
டிடி தினகர் டிடி தினகர்
ஆமா, ரெண்டை கொடுத்துட்டாங்கன்றாங்க. வேணான்றவங்களுக்கு கூட எடுத்து கொடுக்குறாங்க அந்த அளவுக்கு. ஏன்னா எல்லா தொகுதியில் நின்று அதை எதிர்கொள்ள வேண்டிய சக்தி அவங்களுக்கு இல்லை என்பது தெரிந்திருக்கிறது. அதனால சென்ற தடவை போல முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் பிளஸ் ஒரு தொகுதி நாற்பது தொகுதிகளும் திமுக தலைமையிலான அந்த அணி நிச்சயமாக வெற்றி பெறும். அது இல்லாம வந்து இன்னும் கூடுதல் வாய்ப்பு அப்படின்னு சொன்னா அதிமுகவுக்கும் பிஜேபிக்குமான அந்த புரிதலே எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னா, நாங்க தனியாக நின்று சிறுபான்மை ஓட்டுகளை பார்த்துக் கொள்கிறோம் என்பதற்காகத்தான் அவர்கள் தனியாக வந்திருக்கிறார்களோ என்கின்ற அந்த சந்தேகம் இப்பொழுது வலுத்துக் கொண்டிருக்கிறது. சிஏஏ வந்து விட்டது, இதுல வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. சிஏஏ அதிமுகவை சேர்ந்த பதினோரு எம்பிக்கள் ஓட்டளித்த காரணத்தால் தான் அது அந்த சட்டமே நிறைவேறியது என்பது இன்றைக்கு எல்லா சிறுபான்மை மக்களுக்கும் போய் சென்றிருக்கிறது. ஆகவே சிறுபான்மை மக்களை மாத்திரமல்ல, சமூக நீதியை காக்கக்கூடிய ஒரு அணி திமுக தலைமையிலான அணி என்பது மாறுபட்ட கருத்து இல்லை. நிச்சயமாக அது இந்தியாவில வெல்லும். ஏன்னா இந்தியாவில உத்தரப்பிரதேசம் தான் அதிகமான சட்டமன்ற தொகுதிகளை கொண்டது, எண்பது எண்பது தொகுதிகள்.
எண்பது.
போன தடவை எழுபத்தி மூணு தொகுதிகள் அங்க வந்தாங்க. இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கின்ற இடத்துல கூட அவங்க வந்தார்கள். அதுல டிவைட் அண்ட் ரூல் பாலிசியில வந்தாங்க. ஆனா இந்த தடவை அகிலேஷ் யாதவ் காங்கிரசும் நல்ல புரிதலோடு இருக்கிறது. ஜாடோ யாத்திரை கூட அங்கதான் வந்து முடிவு பெற்றிருக்கிறது. ஆக அந்த வகையில பார்க்க போனா அந்த மாநிலத்திலேயே வந்து ஒரு அலையன்ஸ் வந்திருக்குது. பஞ்சாப்ல டெல்லியில எல்லாம் வந்து ஆம் ஆத்மி வந்திருக்குது. அங்க ஏழு தொகுதிகள் இருக்குது. ஏழு தொகுதிகள் காங்கிரஸ் அவங்க தான் அடுத்த அடுத்து ரன்னிங் பிஹைண்ட் சீன். அதனால அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஏழு தொகுதிகள் பஞ்சாப் இது. ஹரியானால இப்ப வந்து விவசாயிகள் போராட்டம் கடுமையாக நடந்து கொண்டிருக்கிறது. விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதனால இந்த இஷ்யூ பேஸ்ட் பாலிடிக்ஸ் வந்து பதினெட்டாவது அந்த நாடாளுமன்ற தேர்தல் இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். வாய்ஜாலத்தை காட்டி இனி ஜெயிக்க முடியாது என்பதற்கு இந்தியா முழுமைக்குமே இந்த பாராளுமன்ற தேர்தல், ஏன்னா இது வந்து ஒரு முக்கியமான ஒரு தருணத்துல இருக்கு.
இல்ல சார் சொல்றது சொல்றீங்க, மேற்கு வங்க மாநிலத்துல வந்து மம்தா பானர்ஜி இந்த இந்திய கூட்டணியை சிதைக்கிற அளவுக்கான அவங்க வேலைகள் இருக்கோ அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க இந்த தேர்தலில் இந்திய கூட்டணியுடைய தேர்தலில் ராகுல் காந்தியை பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லி ஒத்த வரியில அறிவிச்சிருந்தா ஒரு ஒரு கோணங்கள்ல நல்ல ஸ்பீடா போயிட்டு போகுது. ஆனா அதை செய்யாம மல்லிகார்ஜுன் கார்கே தான் பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா ஒரு மடைமாற்றம் செய்துட்டு போயிருக்காங்க. ரெண்டாவது, மேற்கு வங்காளம் தான் இந்த தேர்தல் பொறுத்தவரையிலும் வந்து என்ன அப்படின்னு சொல்லி நாற்பத்தி ரெண்டு தொகுதி இருக்கு, ஏற்கனவே பதினெட்டு சீட்டு பிஜேபி பிடிச்சிருக்காங்க. இப்ப மேற்கு வங்கத்துல அவங்களுக்கு அடிபடும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த கூட்டணி பத்தி கொஞ்சம் குழப்பமான சூழ்நிலை இருக்கு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, நீங்க சொல்றது சரியான கருத்து. மம்தா பானர்ஜி வந்து ஒரு விதமான போக்கை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார் என்பது உண்மை. ஆனால் ஒன்றை கோடிட்டு காட்டியிருக்கிறார். ப்ரீ போல் அலையன்ஸ்ல எப்படி இருக்கிறோமோ இல்லையோ, போஸ்ட் போல் அலையன்ஸ்ல நாங்கள் நிச்சயமாக இந்தியா கூட்டணியோடு தான் இருப்போம் என்கின்ற உறுதியை கொடுத்து எந்த வகையிலும் பிஜேபியை நாம் அனுமதிக்குண்டான வேலைகளை பார்க்க மாட்டோம் என்று சொன்னது ஒரு ஆறுதலாக இருக்கிறது. இது நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள்னா நாற்பத்தி எட்டு தொகுதிகள் மகாராஷ்டிரால இருக்குது. மகாராஷ்டிரால சரியான கூட்டணி வந்து இருக்குது. அவர்களாம் ஃபுல் ஸ்ட்ரெங்கோட உத்தவ் உத்தவ் தாக்கரே தலைமையிலான அந்த கூட்டணி ஷிண்டே துரோகத்தால் இன்றைக்கு வச்சிருக்குது. அதாவது பிஜேபி கூட்டணியோடு சேர்ந்த கட்சிகளை எல்லாம் கபலீகரம் செய்து கொள்ளும் என்பதற்கு மகாராஷ்டிரா ஒரு உதாரணமாக இருக்கிறது.
உண்மைதான் உதாரணம்
ஆகவே களத்திலே அங்கே சிறப்பான ஒரு கூட்டணி அமைந்திருக்கிறது. எல்லா இடத்துலயுமே வந்து தென் தென்பகுதிகளில் நிச்சயமா வந்து நூத்தி இருபது நாடாளுமன்ற உறுப்பினர் உறுப்பினர்கள் எண்ணிக்கையில கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட நூத்தி முப்பதுல கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட அந்த தொகுதிகளை தென்னிந்தியாவிலே மாத்திரம் வந்து காங்கிரஸ் கட்சி, இந்தியா கூட்டணியான அந்த கூட்டணி கட்சி பெறுவதற்கான முழு வாய்ப்பும் இருக்கிறது.
நூத்தி முப்பது நூத்தி நூத்தி முப்பது கர்நாடகா வந்து போன தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி ஆட்சியில் இருந்தாங்க. அவங்க இருபத்தி எட்டு தொகுதிக்கு இருபத்தி ஐந்து தொகுதிக்கிட்ட அவங்க ஏற்கனவே வின் பண்ணியிருக்காங்க. இந்த தேர்தலில் அவங்களுக்கு கர்நாடகாவில் வந்து மிகப்பெரிய பிளஸும் கிடைக்கும்ன்ற மாதிரி இருக்கும். கர்நாடகா, மகாராஷ்டிரா, மேற்கு வங்கம், இந்த குறிப்பிட்ட பீகார், இந்த நான்கு மாநிலங்கள் மட்டுமே டிசைடிங் ஃபேக்டா இருக்கும். இந்த நான்கு மாநிலம் தான் இந்தியா கூட்டணியா அல்லது வந்து
என்டிஏ கூட்டணி
என்டிஏ கூட்டணியா அப்படின்ற சூழ்நிலையை மாற்றும் அப்படின்ற மாதிரி வந்து
இல்ல, பீகார்ல நிதிஷ்குமார் அதற்கு அடிக்கடி அந்தர் பெல்ட்டி அடித்த காரணத்தால் அவர் மீது ஒரு ஒரு பெரிய டிஃபமே டிஃபமேட்ரி இது வந்து ஸ்டேட்டஸ் இருக்குது. அதனால அவங்க வந்து வேற வேற இது ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி மாதிரி ஜனங்க நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால பீகார்ல நல்ல ஒரு கூட்டணி இப்பொழுது அமைஞ்சிருக்கிறது. மற்றபடி நீங்க வந்து மகாராஷ்டிரா மகாராஷ்டிராலையும் வெஸ்ட் பெங்கால்லையும் வந்து போஸ்ட்போல் அலையன்ஸ் தான் கண்டிப்பா இருக்குன்ற அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அங்க கூட வந்து பிஜேபி வந்து தன்னுடைய பர்சன்டேஜ், அதாவது சதவிகித கணக்கை வேண்டுமானாலும் அதிகப்படுத்தலாமே தவிர அவர்களுக்கு வந்து சீட்டும் ஓட்டும் சீட்டும் கிடைக்குமான்றது சந்தேகமா தான் இருக்கு. அதனால மேஜரா நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு தொகுதிகள் எண்பது தொகுதிகள் இருக்கின்ற இடத்துலலாம் நிலைமைகள் மாறிக்கொண்டிருக்கிறது. வாய்ஜாலத்தை காண்பித்து இன்றைக்கு நிச்சயமாக ஜெயிக்க முடியாது என்கின்ற அந்த சூழ்நிலை வந்திருக்கிறது. அரசியல் சட்டத்துக்கே அச்சுறுத்தல். நீங்க போனீங்கன்னா ஒரு எம்பி வந்து இப்ப பேசியிருக்கிறாங்க, முன்னூத்தி ஐம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஏன் நாங்கள் கேட்கிறோம் என்று சொன்னால் அரசியல் சட்டத்தை திருத்த போகிறோம். அதுக்குண்டான முன்னோடி தான் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினஞ்சுல ஒரு விளம்பரம் வந்தது. குடியரசு தினத்தை, ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினத்தை விட்டு ஒரு விளம்பரம் வந்தது. அந்த விளம்பரத்திலே பிரியாம்பிள்ல முகப்புரையில இருக்கின்ற சில வாக்கியங்களை போட்டார். Constitute India India socially educationally செக்யூலர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வார்த்தைகள், அது சோசியல் செக்யூலர் என்ற வார்த்தையை விட்டு விட்டார்கள். பாராளுமன்றத்தை கேட்டார்கள். சம்பந்தப்பட்ட ரவி பிரசாத் பிரசாத் சங்கர் அவர்கள் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், சோசியலிசமும் செக்யூலரிசமும் இடையிலே வந்தது. எழுபத்தி ஆறாம் ஆண்டு நாற்பத்தி ரெண்டாவது ஒரு திருத்த சட்டத்தின் மூலமாக இடையிலே வந்தது, இடையிலேயே போய்விடும் என்று சொன்னார்கள். அப்படின்னு சொன்னால் இந்த நாட்டிலே இனி சோசியலிசம் இருக்குமா செக்யூலரிசம் இருக்குமா என்பது ஒன் பில்லியன் டாலர் கொஸ்டினாக இருக்கின்ற காரணத்தால் இது ஜனநாயகத்தை நிலைநிறுத்தி நிறுத்துகின்ற தேர்தல். இந்திய ஜனநாயகம் என்பது இன்றைக்கும் அடர்ந்த காடுகளுக்குள்ளே தான் அரங்கேறி கொண்டிருக்கிறது என்பதை உணர்த்துகின்ற தேர்தல். மிகப்பெரிய ஜனநாயக திருவிழா, உலகத்திலேயே இரண்டாவது மூன்றாவது பெரிய நாடு என்று சொல்வார்கள். அதிலே ஆயிரம் குளறுபடிகள் இருக்கிறது. அறிவியல் அதிசயங்களை செய்து கொண்டிருக்கின்ற அமெரிக்காவில் கூட வாக்கு சீட்டுக்கு போய்விட்டார்கள். ஆனால் நாம் இன்றைக்கு இவிஎம் இயந்திரங்கள் அதிலே ஆயிரம் குளறுபடிகள் இருப்பதாக சொல்கிறார்கள். அவர்கள் தயாரித்த எந்திரங்கள் வந்து போய் சேர்ந்தது தேர்தல் கமிஷனுக்கு குறைவு குறைந்துதான். மிச்சமுள்ள மிச்ச இவிஎம் மிஷின்ஸ் எல்லாம் எங்கே சென்றது என்கின்ற கேள்விக்குறி இருக்கிறது. ஆகவே அது குறித்த அச்சம் இருக்கிறது. ஆகவே ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான காலகட்டத்திலே தான் இந்த பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் இருக்கிறது. என்னை பொறுத்தவரை இந்தியா கூட்டணி நிச்சயமாக கைப்பற்றுவதற்கான வாய்ப்பு.
அவரு பிரைம் மினிஸ்டர் மோடி இன்னைக்கு வர இடங்கள்ல எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, கோயம்புத்தூர்ல வந்து ஒரு இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த குண்டு வெடிப்பை பற்றி இப்போது வந்து சேலத்துக்கு போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஆடிட்டர் ரமேஷினுடைய கொலை வழக்கை பற்றி பேசிட்டு இருக்காரு. அவரு குறைந்தபட்சம் தான் ஆட்சி காலத்துல செஞ்ச சாதனைகளை பற்றி பேசுறதுக்கு தவிர்த்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள் விஷயங்களை பேசுது. அது அவர் என்ன நோக்கத்துக்காக இந்த மாதிரிலாம் அவங்க தன்னுடைய அரசியல் மூவ நகர்த்துறாங்க.
சாதனைகள் வந்து எதுவும் இல்லை, சொல்றதுக்கு எதுவும் இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா திட்டங்கள்லாம் ஹிந்தியில இருக்குது, அது போய் தமிழ்நாட்டு மக்களை சேர்ந்தடையவே இல்லை. பிரைம் மினிஸ்டர் ஜன்தன் யோஜனான்னு ஒரு திட்டம், சுரக்ஷா சுகன்யா சம்நிதி யோஜனா, சுரக்ஷா பீமா யோஜனா, பசல் பீமா யோஜனா, ஸ்வச் பாரத் எல்லாமே ஹிந்தி பேர்கள். அது பேர்கள் என்னன்னா ஸ்டிக்கர் ஓட்டுற திட்டங்கள் தான். எதுவும் வந்து அவங்க முழு ஃபண்டிங் கிடையாது. பசல் பீமா யோஜனான்னு ரெண்டாயிரத்தி பதினாறுல எடுத்து வந்தாங்க. நாற்பத்தி ஒன்பது சதவீதம் ஒன்றிய அரசு கொடுக்கணும், மிச்சம் ஐம்பத்தோரு சதவீதம் மாநில அரசு போடணும். ஆனா இப்போ என்ன நிலைமைனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எப்படி மாத்துறாங்கன்னு சொன்னா எழுபத்தஞ்சு சதவீதம் மாநில அரசு, இருபத்தஞ்சு சதவீதம் தான் ஒன்றிய அரசு அப்படின்னு ஸ்டிக்கர் மாத்திரம் அவங்க ஒட்டிக்கிட்டாங்க. எந்த திட்டங்களையும் அவங்க சொல்ல முடியாது. ஆகவே இன்னும் வந்து அந்த ஃபேஷன் ஷோ அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நான் கூட ஒரு ஒரு தொலைக்காட்சி சொல்லும்போது சொன்னேன், லட்சம் பெருமானம் உள்ள அந்த இது ஆப்பிள் ஐபோன்ல ட்வீட் போட்டுட்டு மூணு லட்சம் பெருமானம் உள்ள வந்து ஜார்ஜியோ அர்மானியோ கோட் போட்டுக்கிட்டு, கென்னத் கோலே ஷூட் போ ஷூ போட்டுக்கிட்டு, ரோஜர் ரேம்ஜி நான்கு கோடி ரூபாய் மதிப்புள்ள ரோஜர் ரேவர் கார்ல கூப்பர் ரிவிஷன் கண்ணாடியை வந்து சரி பண்ணிக்கிட்டு கையில இருக்கின்ற சுவிஸ் நாட்டினுடைய மூவாயிர வாட்சை பார்த்துக்கிட்டு இந்திய பொருட்களை வாங்குங்கள் சொல்லிட்டு மனதின் குரலை பேசினா ஏழை தாயின் மகன் என்று நம்பக்கூடியவர்கள் இன்னைக்கும் இருக்கிறார்கள். ஆனா எல்லாரையும் எல்லா காலங்களிலும் ஏமாற்றி விட முடியாது. இது வந்து இந்த ஃபேஷன் ஷோ நடத்தி தமிழ்நாட்டு மக்களை திசை திருப்ப முடியாது. இப்ப என்ன இஷ்யூ அதை முதல்ல பேசணும். இன்னைக்கு வந்து வறுமை என்கின்ற தீக்குச்சி வாழ்க்கையோடு ஓயாமல் உரசும் பொழுது பற்றி எறிவது பாழும் வயிறு என்று சொல்வாங்க. அந்த வயிற்றோடு இருக்கிறார்கள். இவங்க வந்து பொய்யான புள்ளி விவரம் கொடுத்துட்டு இருக்காங்க. இருபத்தஞ்சு கோடி பேரை வறுமையினுடைய பட்டியலிருந்து நாங்க நீக்கி விட்டோம்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு வேர்ல்டு இண்டெக்ஸ், அந்த ஹங்கர் இண்டெக்ஸ் இருக்குது, அது சொல்லுது நூத்தி இருபத்தஞ்சு நாடுகளில் ஆய்வு செய்ததிலே இந்தியா நூத்தி பதினோராவது இடம். நூத்தி பதினொன்னா உங்களுக்கு தெரியும் நாமம்னு அர்த்தம். ஆக பசியில இந்த நிலைமையில தான் நம்ம இருக்கிறோம். இன்னமும் வந்து வறுமையில இருந்து மீட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பொய்யான வாக்குறுதிகளை வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால அவர்கள் செய்த சாதனையை சொல்வதற்கு வாய்ப்பில்லை. அதனால இன்னும் ஆடிட்டர் ரமேஷையும் அதுக்கு பிறகு இந்த தொண்ணூத்தி எட்டுல அத்வானி வரும்போது நடந்த அத்வானியே மறந்துட்டாங்க. மரியாதைக்குரிய யஷ்வந்த் சின்ஹா, முன்னாள் நிதியமைச்சர் யஷ்வந்த் சின்ஹா தான் சொன்னாரு, ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு, அதாவது மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு பிஜேபியில் இருக்கின்ற எழுபது வயதை கடந்தவர்கள் எல்லாம் மூளைச்சாவு அடைந்து விட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவங்க எல்லாம் பாவம் மூளைச்சாவே அடைஞ்சிட்டாங்க. தொண்ணூத்தி எட்டுல அத்வானி வரும்போது நடந்த அந்த குண்டு வெடிப்பை பத்தி இன்னும் பேசிட்டு இருக்காங்க. அது வந்து துணை நிற்காது.
இறுதியா ஒரு கேள்வி சார், இந்தியா கூட்டணி நானூறு இடங்கள் மேல் அப்படின்னாங்க. நானூறு இடங்கள் இறுதியா கொஞ்சம் நெருக்கி கேட்டோம்னா எப்படியா நீங்க நானூறு பிடிச்சிருவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா முன்னூத்தி எழுபது கிட்ட வந்துருவோம் அப்படின்னு. இந்தியா கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி, இதுல யார் யார் எவ்வளவு தோராயமா பிரிப்பாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
அதாவது பப்ளிக் மெமரி ஷார்ட்னு சொல்லுவாங்க. காலையில என்ன சாப்பிட்டோன்றது மத்தியானம் ஞாபகம் இருக்காது, யோசிச்சுதான் சொல்லணும். ஆனா இப்பொழுது வந்து பப்ளிக் மெமரி ஷார்ட் இல்லை, ஷார்ப்பாக இருக்கிறது. அதனால எப்போ அந்த அந்த நொடிக்கு நொடி அதிரடி இருக்கிறதுல ஓட்டு மாத்தி போடுறதுக்கு ரொம்ப காலம் ஆகாது. எல்லாம் வந்து ஒரு ரசாயன மாற்றம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அது வெளியில தெரிவது வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவங்க ஃபேஷன் ஷோ நடத்துறாங்க. இது வந்து வாத்து வந்து நீந்திட்டு இருக்கும், சாதாரண நீந்துற மாதிரி தெரியும். ஆனா அதுக்குள்ள பெட்டலிங் கீழே எவ்வளவுன்றது அதுக்கு மாத்திரம் தான் தெரியும். எஃபர்ட்ஸ். அது மாதிரி ஒரு ரசாயன மாற்றம் கூட நடந்து கொண்டு இருக்கிறது. நிச்சயமாக இந்தியா கூட்டணி வந்து பெரும்பான்மை, அறுதி பெரும்பான்மை, அதாவது அந்த மார்க் வந்து இருநூத்தி எழுபத்தி ரெண்டு அறுதி பெரும்பான்மைக்கு அந்த மார்க் கண்டிப்பா எட்டி முந்நூறு கிட்ட வரும்ன்றது வாய்ப்பு, நம்பிக்கை இருக்கு.
கவர்னர், நம்மளது தமிழ்நாட்டினுடைய கவர்னர் தொடர்ந்து இப்ப மரியாதைக்குரிய பொன்முடி அவர்களுடைய வழக்கு உச்ச நீதிமன்றத்துல நிறுத்தி வச்சிருக்காங்க. உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை நிறுத்தி வச்சுட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கலி உங்களுக்கு எம்எல்ஏ போஸ்ட் எம்எல்ஏ வந்துடும். எம்எல்ஏ வந்த பின்னாடி ஒரு முதலமைச்சர் டிசைட் பண்ணத்தான் யாருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கணும், தன்னுடைய எம்எல்ஏ யார் அமைச்சராக்கணும் யார் அமைச்சராக்கணும் முதலமைச்சருடைய முழு ஆளுமை. ஸோ அந்த முதலமைச்சர் கடிதம் எழுதின பின்னாடி இவர் வந்து இல்லை அது நிறுத்தி வைக்கப்பட்டு இருக்கிறது, ஆனால் அவர் குற்றவாளி இல்லைன்னு தீர்ப்பு வழங்கவில்லை அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்லிட்டு அந்த பதவி பிரமாணம் செய்து வைக்காம விட்டுட்டாரு. இன்னைக்கு நீதிமன்றம் அது சரியான ஒரு
இந்த மாண்புமை ஆர் என் ரவி வந்து நாகாலாந்திலிருந்து வந்த பொழுது அவருக்குன்னு ஒரு எஜெண்டாவோட தான் வந்தார். அவருக்கு வந்து அங்க பதவி பிரிவு உபச்சார விழா கூட அங்க நடந்தது. ஏன்னா நாகா பிரச்சனையை டீல் பண்றதுக்காக தான் அவர் கவர்னராக போனார். ஆனா அதுல டபுள் டாக்குமெண்ட் பண்ணவர், அதாவது அரசாங்கத்துக்கு ஆதரவாக ஒரு அக்ரிமெண்ட், அவங்க தீவிரவாத குழுக்களுக்கு ஆதரவாக ஒரு டாக்குமெண்ட் பண்ணதுனால அன்றைக்கு சுதந்திர தின விழாவிலே பல இடங்களில் எழுபத்தஞ்சு சதவீத இடங்களிலே கொடியை கூட ஏற்ற முடியாத சூழ்நிலையிலே தான் அவர் அங்கிருந்து இங்கே விரட்டப்பட்டு வந்தார். இங்கேயும் ஒரு எஜெண்டாவோட தான் வந்திருக்கார். இந்த அரசாங்கத்துக்கு நான் பிஜேபி ஸ்டேட்ஸ் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் அவர்களுக்கு வந்து தொடர்ந்து இன்னல்களை கொடுக்க வேண்டும் என்கின்ற அந்த எஜெண்டாவோடு இங்கே வந்தவர். இது முதல் முறையல்ல, மூன்றாவது முறை உச்சநீதிமன்றம் அவருடைய தலையிலே குட்டியிருக்கிறது. என்னுடைய நினைவு சரியாக இருக்குமானால் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பேரறிவாளன் வழக்குல நீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கிறது, Governor is not constitutionally empowered to sit on the judgment of the Council of Ministers. அதாவது ஒரு மந்திரி சபை எடுக்கின்ற தீர்மானத்தை விடுத்து வேறு ஆப்ஷன் அவருக்கு கிடையாது என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அதனால்தான் ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தி இதை வந்து நாங்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க முடியாது என்று சொல்லிவிட்டு அவரை விடுதலை செய்தார் பேரறிவாளன். இரண்டாவது முறை அக்டோபர் முப்பதாம் தேதி கிட்டத்தட்ட பதினெட்டு மசோதாக்கள் இன்றைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு போன பொழுது கூட காலுக்கு கீழே போட்டு உட்கார்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது ரொம்ப கடுமையான கண்டனத்தை உச்சநீதிமன்றம் தெரிவித்தது. அப்பொழுது கூட கேரளால கூட அவங்க கூட வழக்கு போட்டிருந்தார்கள். அந்த ஆரிஃப் முகமது கானுக்கும் இதே போன்ற ஒரு கடுமையான ஒரு கருத்து கருத்துரைகளை செய்தார்கள். இப்பொழுது மூன்றாவது முறையை வந்து செய்திருக்கிறார்கள்.
இடையில கூட வந்து செந்தில் பாலாஜி வழக்குல கூட வந்து இவராகவே முன் வந்து என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அமைச்சர் பதவி நீக்கிறார். நீக்கிட்டு அப்புறமா ஒரு மூணு மணி நேரம் கழிச்சு உள்துறை அமைச்சர் சொன்னதா சொல்லி சொல்றாரு.
கழிச்சு ஆமா, உள்துறை தவறு தவறுதலாக தான் அப்படிதான் சொல்லும். வேற வழி வழி இல்லை, அவங்கெல்லாம் அந்த ஆல் சேலிங் அந்த சேம் போட் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அப்படிதான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா இதை இதை பொறுத்தவரை தெளிவா சொல்லி இருக்கிறாங்க. அது வந்து அவருடைய அவருடைய தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்தை கற்றறிந்த வழக்கறிஞர் கற்றறிந்த நீதிபதிகளே சொல்றாங்க. இவருன்னா அதை விட பெரிய நீதிபதியா? அவங்களுக்கு தெரியாத சட்ட ஆலோசனைகள் இவருக்கு தெரிஞ்சிருச்சா?
இவரும் ஒரு ஒரு அரசாங்கத்துல ஒரு உயர் பதவியில இருந்து ரிட்டையர்ட் ஆனவர் தானே சார். இவரும் வந்து ஒன்றும் சாதாரணமான ஆள் கிடையாது. இவருக்கு இந்த சட்டங்கள்லாம் தெரியாதா?
இல்ல, இவர் இவர் சாதாரணமான ஆள் இல்லை. இவர் டிவைட் அண்ட் ரூல் பாலிசியில பிரித்தாளும் சூழ்ச்சியில இவரை வந்து மிஞ்சறதுக்கு ஆள் கிடையாது.
அதனால வந்து கான்ஸ்டியூ எது அதிகம் பெரிது அப்படின்னு சொன்னா கான்ஸ்டிடியூஷனல் தான் பெரிது. நீ வந்து ஃபார்மல் கான்ஸ்டிடியூஷனல் ஹெட் அவ்வளவுதான். மற்றபடி இன்றைக்கு மந்திரி சபை செய்கின்ற அந்த தீர்மானத்தை ஏற்று நடத்த வேண்டியது உன் பொறுப்பு. அதுதான் அந்த அடிப்படையில தான் காந்தியை கொலை செய்த கோப கோபால் கோட்சே வழக்கிலையும் அதுதான் வந்தது. அன்றைக்கு இருந்த அரசாங்கம் வந்து ஒரு மந்திரி சபையை தீர்மானம் போட்ட காரணத்தால் தான் கோபால் கோட்சே வந்து விடுதலை செய்யப்பட்டார். அதே வந்து அந்த அந்த அதிகாரம் மாநில அரசுக்கு இருக்கிறது. மாநில அரசுக்கு என்று இருக்கின்ற இறையாண்மையை இன்றைக்கு இவர் வந்து சீரழிக்க பார்க்கிறார் என்பதுதான் உச்ச நீதிமன்றத்தினுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. அதனால இதுல கடுமையான வந்து வழிமுறைகளை கையாளுவோம் என்று சொல்லியிருக்கிறார். We express our displeasure அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் சந்திரசூட் தலைமையிலான அந்த அமர்வு சொல்லியிருக்கிறது. அதனால இது வந்து பெரிய ஒரு கண்டனம் மாத்திரமல்ல, அடுத்த கட்ட நிகழ்வும் நட நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
ஒரு மாநில அரசாங்கத்திட்ட மாநில அரசாங்கத்தினுடைய நிதியில ஒரு கவர்னர் உட்கார்ந்துக்கிட்டு மாநில அரசாங்க நிதியில செலவு செஞ்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கவர்னர் தொடர்ந்து அந்த மாநில அரசாங்கத்துக்கு எதிரான நிலைப்பாட்டுல, அந்த மாநில அரசாங்கத்துக்கு எதிரான கருத்து இல்லை கருத்து பிரச்சாரம் போய் தவறு தவறான ஒரு கருத்து பிரச்சாரம் போய் பண்றது, வள்ளலார் பத்தி ஒரு கருத்து சொல்றது, திருவள்ளுவர் பத்தி ஒரு கருத்து சொல்றது, இது இந்த போக்கு எப்படி சார் வந்து நீங்க பாக்குறீங்க?
அதுதான் அவர் வந்து அமிச்ச அஜெண்டாவே பேரலல் கவர்மெண்ட் ரன் பண்ணணுன்றதுதான். அதனாலதான் வந்து எல்லா இடத்துக்கும் போய் ஆய்வுகள்லாம் வந்து நட நடத்திட்டு இருக்காங்க. ஆஹ் ஏற்கனவே திமுக அரசாங்கம் வந்து கொஞ்சம் நாகரிகமாகவே அந்த கவர்னரை நடத்துகிறது என்று நான் கருதுகிறேன். இந்த நாகரிகம் இல்ல இல்லாத ஊருக்கு இழுப்புப்பு சக்கரைன்ற மாதிரி வேற வழி இல்லாம நடத்திட்டு இருக்காங்க. ஜெயலலிதா அவர்கள் இருந்த பொழுது அவருக்கும் கவர்னருக்கும் ஏற்பட்ட பிரச்சனைகள் தெரியும். ஒரு அடி கூட அவரை நகர முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கினார்கள். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டது. வேறு வழி இல்லாமல் அவர்களை மாற்றினார்கள். இப்பொழுது அரசாங்கம் அந்த வழிமுறைகளை கையாள வேண்டுமோ என்று அவர்கள் நினைக்கிறார்களே என்று தெரியவில்லை. அரசாங்கம் செய்கிறதோ இல்லையோ, நிச்சயமாக உச்ச நீதிமன்றம் அதை தலையிட்டிருக்கிறது. சரியான தீர்ப்பை வழங்குவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
தெலுங்கானா மாநிலத்துல கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன் இருக்கும்போது அந்த மாநிலத்தினுடைய அப்போதைய முதலமைச்சர் வந்து கடுமையா எதிர்த்து நீ என் ஊருக்கே வர வேண்டாம் அப்படின்ற மாதிரிலாம், இந்த ஃபைனான்ஸ்லாம் உனக்கு ஒண்ணு உனக்கு ஒதுக்கக்கூடிய நிதி, ஒரு ஆளுநருக்கு ஒதுக்கக்கூடிய நிதியை நான் ஒதுக்க மாட்டேன் அப்படின்னு ஸ்ட்ரிக்டா இருந்தாரு.
இல்ல, பட்ஜெட் கூட்டத்தொடரிலே ஆளுநர் உரை இருக்குல்ல, அதையே அவங்க புறக்கணிச்சாங்க, கூப்பிடல.
ஆஹ் புறக்கணிச்சாங்க.
அதுவும் பட்ஜெட் செஷன் நடந்தது. அதனால அவங்களுக்கு நீங்க சொல்ற மாதிரி நிதி இது சம்பந்தமாக அவங்க ஒதுக்காதனால்தான் வேற வழி இல்லாம சாப்பிடறதுக்கு வேற வழி இல்லைல்ல. அதனாலதான் வந்து பாண்டிச்சேரியில வந்து உட்கார்ந்துட்டு ஆளுமை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இப்போ வந்து எல்லாம் இவரு அண்ணாமலை மந்திரி ஆயிடுவாரோ, ஏற்கனவே முருகன் தலைவரா இருந்தார் மந்திரி ஆயிடுவாரு, நம்ம நம்மவும் தலைவரா இருந்தோம் நம்ம மந்திரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லையேன்னு சொல்லிட்டு தலைமையே கேட்காமல் அவங்க வந்து ரிசைன் பண்ணிட்டு ராஜினாமா பண்ணிட்டு இப்போ வந்து தேர்தலில் நிக்கிற போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு பேட்டியை அண்ணாமலையை கொடுத்தாரு. அது எந்த அளவுக்கு நிற்கும்னு தெரியல. ஆனா வந்து இந்த சூழ்நிலைகள் கூடிய விரைவில் தமிழ்நாடு தமிழ்நாடு அரசும் கவர்னருக்கு எதிராக எடுத்தால் கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை. அதை நாங்கள் வரவேற்கிறோம்.